Hi hello friends, welcome to our MSAV TECH TAMIL channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, tamilnadu அமைச்சரவை பட்டியல், அதாவது அமைச்சர்களோட லிஸ்ட்டு, அவங்க என்னென்ன துறையை கவனிக்கிறாங்க அதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர். அவர் வந்து உள்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை இதெல்லாம் அவர் கவனிக்கிறார். செகண்ட் வந்து மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், இவங்க வந்து இளைஞர் நலன் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர். மூணாவது வந்து மாண்புமிகு திரு துரைமுருகன், நீர்வளத்துறை அமைச்சர். நாலாவது மாண்புமிகு திரு கே.என். நேரு, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர். ஐந்தாவது ஐ. பெரியசாமி, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர். ஆறாவது க. பொன்முடி, உயர்கல்வித்துறை அமைச்சர். ஏழாவது மாண்புமிகு திரு ஏவா வேலு, பொதுப்பணித்துறை அமைச்சர். எட்டாவது திரு MRK Panneerselvam, வேளாண்மைத்துறை அமைச்சர். ஒன்பதாவது மாண்புமிகு திரு KKSSR Ramachandran, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர். பத்தாவது மாண்புமிகு TRB ராஜா, தொழில்துறை அமைச்சர். 11 மாண்புமிகு திரு எஸ். ரகுபதி, சட்டத்துறை அமைச்சர். 12 மாண்புமிகு திரு முத்துசாமி, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர். 13வது மாண்புமிகு திரு KR Periyakaruppan, கூட்டுறவுத்துறை அமைச்சர். 14 மாண்புமிகு திரு தாமோ அன்பரசன், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் MSME துறை அமைச்சர். 15 மாண்புமிகு திரு மு.பெ. சாமிநாதன், தமிழ் வளர்ச்சி, தகவல் மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர். 16 மாண்புமிகு திரு கீதா ஜீவன், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர். 17 மாண்புமிகு திரு அனிதா ஆர். ராதாகிருஷ்ணன், மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர். 18 மாண்புமிகு திரு எஸ். எஸ். சிவசங்கர், போக்குவரத்து துறை அமைச்சர். 19 மாண்புமிகு கே. ராமச்சந்திரன், சுற்றுலாத்துறை அமைச்சர். 20 மாண்புமிகு திரு சக்கரபாணி, உணவு மற்றும் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர். 21 மாண்புமிகு திரு ஆர். காந்தி, ஜவுளி மற்றும் கைத்தறித்துறை அமைச்சர். 22 மாண்புமிகு திரு மா. சுப்பிரமணியன், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர். மாண்புமிகு 23 மாண்புமிகு திரு பி மூர்த்தி, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர். 24 மாண்புமிகு திரு ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர். 25 மாண்புமிகு திரு பி.கே. சேகர்பாபு, இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சித்துறை அமைச்சர். 26 மாண்புமிகு திரு தங்கம் தென்னரசு, நிதி மற்றும் மனிதவளம் மேலாண்மைத்துறை அமைச்சர் மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு மனோ தங்கராஜ், பால்வளத்துறை அமைச்சர். 28 மாண்புமிகு திரு செஞ்சி மஸ்தான், சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடுவாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர். 29 மாண்புமிகு திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். 30 மாண்புமிகு திரு சி.வி. மெய்யநாதன், சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர். 31 மாண்புமிகு திரு சி.வி. கணேசன், தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர். 32 மாண்புமிகு திரு பழனிவேல் தியாகராஜன், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர். 33 மாண்புமிகு திரு மதிவேந்தன், வனத்துறை அமைச்சர். 34 மாண்புமிகு திரு என். கயல்விழி செல்வராஜ், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர். நன்றி.